தங்கம் விலை கடந்த சில நாட்களாக கடும் ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வரும் நிலையில் இன்று விலை குறைந்துள்ளது. அதே வேளையில் வெள்ளி மிக கடுமையான விலை உயர்வை சந்தித்துள்ளது. சென்னையில் கடந்த சில நாட்களாக தங்கம் விலை கடும் ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வருகிறது. அந்த வகையில் இன்று ஜனவரி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தங்கம் விலை குறைந்துள்ள நிலையில் வெள்ளி விலை அதிரடியாக உயர்ந்துள்ளது. அதாவது இன்று ஒரு நாள் மட்டும் வெள்ளி பன்னிரண்டாயிரம் ரூபாய் உயர்வை சந்தித்துள்ளது. இந்த நிலையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் குறித்து விரிவாக பார்க்கலாம். தங்கம் மற்றும் வெள்ளி விலை உயர்வுக்கு பல்வேறு காரணிகள் உள்ளன. அவற்றில் மிக முக்கிய காரணிதான் புவிசார் பதற்றம். எப்போதெல்லாம் உலக அளவில் புவிசார் பதற்றம் அதிகரிக்கிறதோ அப்போதெல்லாம் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பான முதலீடாக தங்கத்தை கருதி அதில் முதலீடு செய்வர். தற்போது வெனிசுலா அமெரிக்கா, ஈரான் அமெரிக்கா இடையே மோதல் போக்கு நீடித்து வரும் நிலையில் அவை தங்கம் மற்றும் வெள்ளி மீது மிக கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றன. இன்றைய நிலவரப்படி தங்கம் கிராமுக்கு அறுபத்தி ஐந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பதினாலாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கும், சவரனுக்கு ஐநூற்று இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் இன்று தங்கம் விலை குறைந்துள்ள நிலையில் வெள்ளி அதிரடியாக விலை உயர்ந்துள்ளது. அதாவது கிராமுக்கு பன்னிரண்டு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் முன்னூற்று எண்பத்தி ஏழு ரூபாய்க்கும், கிலோவுக்கு பன்னிரண்டாயிரம் ரூபாய் உயர்ந்து ஒரு கிலோ மூன்று லட்சத்து எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.